வணக்கம், welcome to Devi Cafe. இனி நம்ம சூப்பரான ஹெல்த்தியான ஒரு கருவேப்பிலை குழம்பு பண்ண போகிறோம். இந்த கருவேப்பிலை குழம்பு வந்து ஹேர் லாஸ்க்கு, ஹேர் க்ரோத்துக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நல்ல ஹெல்த் பெனிஃபிட்ஸும் இதில் இருக்குது. இது எப்படி செய்து பார்க்கலாம் வாங்க. இதுக்கு தே
நான் ரெண்டு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலையை அலம்பி வச்சுருக்கேன். நம்ம சில இப்போ பொருளாக ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கணும், வறுத்துக்கணும். அது என்னன்னு சொல்கிறேன். துவரம்பருப்பு வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன், உளுத்தம்பருப்பு ஒரு டேபிள் ஸ்பூன், தனியா வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன், மிளகு ஒரு ஸ்பூன், சீரகம் ஒரு ஸ்பூன், காஞ்ச மிளகா வந்து உங்கள் காரத்துக்கு ஏற்ற போல் எடுத்துக்கோங்க. இதான் இதுக்கு தேவையான பொருட்கள். புளி வந்து புளி வந்து ஒரு நல்லா நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளியை ஊற வச்சு வச்சுருக்கேன் குழம்பு பண்ணுறதுக்கு. இது அப்படியே ஊறின்னு இருக்கட்டும். அதனால் நம்ம வந்து நல்லா பருப்பெல்லாம் நல்லா வ வறுபட்டு எடுத்து இப்போ எடுத்து ஒரு பிளேட்டில் கொட்டி நம்ம ஆற வச்சுக்கலாம். இப்போலாம் வறுத்ததெல்லாம் நம்ம ஒரு பிளேட்டில் கொட்டி ஆற வச்சுட்டோம். இப்போ அதே கடாயில் வந்து நம்ம எடுத்து வச்ச கருவேப்பிலையை சேர்த்துட்டுருவோம். அதனால் நான் வந்து கருவேப்பிலை அலம்பி வச்ச கருவேப்பிலையை பானையில் சேர்த்துட்டு நம்ம வறுத்துக்கலாம். அதனால் மொறு மொறுப்பாக கை வச்சு தொட்டு பார்த்தா உடையணும், அந்த அளவுக்கு வறுத்துவோம்.
இந்த அளவுக்கு நல்லா வறுத்துக்கணும்.
அப்புறமா நாங்கள் வறுத்த பருப்பும் வறுத்த கருவேப்பிலை நல்லா ஆறி எடுத்து இப்போ மிக்சி ஜாரில் வந்து ஃபஸ்ட்டு நம்ம பருப்பை சேர்த்துக்கலாம். மிக்சி ஜாரில் பருப்பு போட்டுட்டோம். ஃபஸ்ட்டு ப பருப்பு போட்டு ஒரு சுற்றி சுற்றி எடுத்துட்ட பிறகு நான் இந்த கருவேப்பிலையை போட்டு நல்லா அரைச்சிக்கணும். இப்போ இதை ஒரு சுற்றி சுற்றி ஆட விட்டு கருவேப்பிலை கருவேப்பிலையை போட்டு அரைச்ச பிறகு காட்டணும். இப்போ பருப்பை வந்து ஒரு பருப்பு மொளகெல்லாம் ஒரு திருப்பி திருப்பிட்டேன். இப்போ வறுத்து வச்ச கருவேப்பிலையை சேர்த்துட்டுருவோம். அதனால் இந்த கருவேப்பிலையை கூட நம்ம ஊற வச்ச புளியை அப்படியே இந்த தண்ணியோடய சேர்த்துட்டுருவோம். சேர்த்து நல்லா நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சிக்கணும். அரைச்சிட்டு காட்டணும். நான் இப்போ நம்ம அரைச்சி பேஸ்ட்டு ஒரு பவுலில் மாற்றிட்டு அதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி கொட்டி நல்லா வளா வேண்டியிருக்கேன். இது அப்படியே இருக்கட்டும். ஸ்டவ்வில் ஒரு கடாய் போட்டிருக்கேன். அதில் வந்து ஒரு நாலஞ்சு ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க. நல்லெண்ணெய் விட்டாலும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் அந்த குழம்பு. ஏன்னா எண்ணெய் காஞ்சிட்டு இப்போ கொஞ்சமாக கடுகு சேர்த்துப்போம். நம்ம கடுகு நல்லா பொரியட்டும். நல்லா கடுகு பொரிஞ்சிட்டு நம்ம எடுத்து வச்ச மசாலாவை அதை அரைச்ச பேஸ்ட்டில் சேர்த்துடுவோம். இப்போ குழம்பு கொட்டிட்டேன். இதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணியை கொட்டி வச்சுருக்கேன். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம உப்பு போட்டுருவோம். உப்பு போட்டு பெருங்காயம் போட்டுக்கலாம். நல்லா வாசனையாக இருக்கும் பெருங்காயம். இப்போ போட்டு நல்லா நல்லா கொதித்து நாங்கள் நுரைச்சி வரும்போது ஸ்டவ் ஆஃப் பண்ணிடணும். நான் நுரைச்சி வரும்போது காட்டுறேன்.
அதனால் குழம்பு சூப்பராக ரெடி ஆகிடுது. இது வந்து லேடிஸ்க்கு ரொம்ப நல்லா ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஹேர் லாஸ் ஆகாமல் இருக்கிறதுக்கு, ஹேர் க்ரோத்துக்கு வளர்கிறதுக்கு, பொடுகு இல்லாமல் இந்த குழம்பு செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா நல்லா சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். இந்த குழம்பு பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காத தேவி கஃபேக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you, bye.